பாருங்க, இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, பாத்ரூம்ல கன்சல்டிங் பைப் போடுவோம். அதுக்கு எப்படி அளவு கொடுத்து மார்க் பண்றதுன்னு பார்க்க போறோம். இப்பதான் புதுசா வேலைக்கு போறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த வீடியோ. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெட்ரூம்ல அட்டாச் பாத்ரூமுங்க. இதை வந்து மார்க்கிங் எப்படி பண்றதுன்னு இந்த வீடியோவில் சொல்றேன். ஏற்கனவே ஒரு தம்பி யூடியூப்ல கமெண்ட்ல கேட்டாரு, பாத்ரூமுக்கு கன்சல்டிங் பண்ற மார்க்கிங் பண்ணி எப்படி பைப் போடுறீங்கன்னு சொல்லிட்டு வீடியோவா கொடுங்கன்னு சொன்னாரு. அவருக்காக தான் இந்த வீடியோ. இதுல நம்ம எப்படி எப்படிலாம் அளவு கொடுத்து மார்க் பண்றோம்னு சொல்றேன். இது சிம்பிளா இருக்குது, இது குளிக்கிறது மட்டும்தான். ஒண்ணு ஒன்னா சொன்னாதான் உங்களுக்கு புரியும். அதனால வால் மிக்சருக்கு எவ்வளவு அளவு, ஷவருக்கு எவ்வளவு அளவு கொடுத்துருக்கிறோன்றதை மட்டும் இப்ப சொல்றேன் பாருங்க. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா வச்சுங்களா, ரூப்பு போடக்குள்ளேயே 4 இன்ச்சு டவுன் பண்ணிட்டாங்க பாருங்க, 5 இன்ச்சு டவுன் பண்ணிட்டாங்க. இப்படிதான் நம்ம வந்து சன்கேன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேரு. கிராமத்துல இருக்கிறவங்க நிறைய பேருக்கு இது தெரியவே மாட்டேங்குது. ரூப்பை மட்டமா ஓட்டிட்டு பாத்ரூம் ஹைட் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 4 இன்ச்சு பைப்பு, 2 பைப்பு போடுவோம். அது தரையில போடுவோங்க. அதுக்கு வந்து அளவு வந்து பாத்தீங்கன்னா இப்பயே நம்ம 5 இன்ச்சு கொடுத்து மார்க் பண்ணிடுறோம். தரையில இருந்து 5 இன்ச்சு வச்சுக்கணுங்க. இந்த 5 இன்ச்சுல இருந்து ஒரு 20 இன்ச்சோ இல்ல 18 இன்ச்சோ வச்சுக்கின்னு நம்ம டேங்க் வாட்டர் லைன் இருக்குல்ல, அதை நம்ம கீழே தாங்க போய் எடுத்துட்டு போகணும். அதுல இருந்து தான் நம்ம ஏதாவது லைன் எடுக்கிறதா இருந்தா டீயை போட்டு தூக்கணும். நம்ம அப்படியே டைரக்டா த்ரெட்டு டீ வச்சோம்னா போற தண்ணி இப்படியே தாங்க வரும். அதுக்காக போற தண்ணி வராது. இந்த 5 இன்ச்சு வச்சோம் இல்லைங்களா, இதுல இருந்து ஷவருக்கு வந்து ஒரு 7.5 அடி 7 அடி வச்சாவே கரெக்டா இருக்குங்க. நம்ம வந்து டைல்ஸ் ஓட்டுனதுக்கு அப்புறம் எப்படியும் 6 இன்ச்சு வந்துடும். டைல்ஸ் ஓட்டுனதுக்கு அப்புறம் அதுல இருந்து ஷவர் கரெக்டா இருக்குங்க. 7 அடி 7.5 வச்சுக்கோங்க, கரெக்டா இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த 5 இன்ச்சுல இருந்து வால் மிக்சரோட கீ பாட்டம் இருக்கு இல்லையா, இங்கதான் வந்து இது வந்து கரெக்டா 2.5 வச்சுக்கிங்க. 2.5 வச்சுக்கினாவே கரெக்டா இருக்கும். அதே மாதிரி இதை போட்டதுக்கு அப்புறம் ஸ்பிட் லெவலை வச்சு ஸ்ட்ரெயிட் பார்த்துக்குங்க. இன்னொன்னு என்னன்னா, நம்ம வந்து அளவு கொடுத்து போடுவோம். அளவு கொடுக்காமலே வால் மிக்சருக்கு முக்கோணம் இருக்குங்க. இந்த மாதிரி வாங்கி போட்டீங்கன்னா வேலை சீக்கிரம் முடியும். அடுத்தது வந்து ஈட்டுங்க. ஈட்டுக்கு வந்து டேங்க் லைன் இதை போட்டுக்கிறோம் பாருங்க. பச்சை தண்ணி இதுல ரைட் சைடு தான் வரணும், ஹாட் வாட்டர் வந்து லெஃப்ட் சைடு தான் வரணும். அதே மாதிரி தாங்க இங்கேயும் பச்சை தண்ணி வந்து ரைட் சைடு கொடுத்துட்டோம், ஹாட் வாட்டர் வந்து லெஃப்ட் சைடு கொடுத்துட்டோம். இப்படி தாங்க பைப் லைன் போடணும். வால் மிக்சரு, ஷவரு, இது குளிக்கிறதுக்கு மட்டும்தாங்க இந்த ரூமு. அதே மாதிரி ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, ஹீட்டருக்கு இப்படியே வந்து மேலேயே கட்டிங் போட்டு இப்படி இறக்கிடுறாங்க. அந்த மாதிரி இறக்கக்கூடாதுங்க. நம்ம ஒரு தரையில இருந்து இப்ப 5 இன்ச்சு வச்சோமா, அதுல இருந்து 20 இன்ச்சு வச்சு கட்டிங் போடுறோம்னா இப்ப 2 லைனா எடுத்துன்னு வந்துக்கிறோம் பாருங்க. இப்படிதான் எடுத்தாங்க. இப்படி ஏன் நம்ம எடுக்கிறோம்னா, கீயை உடைச்சு போடுறோம்னா மேல ஏதாவது ட்ரில்லிங் பண்றோம், அந்த மாதிரி சமயத்துல எதுவும் பைப்புல ஹோல்ஸ் ஆகாது. அதுக்கு தாங்க நம்ம எல்லா லைனுமே கீழே எடுக்கிறோம். இந்த இடத்துல வெஸ்டர்ன் மட்டும் தாங்க வரப்போகுது. அதுக்கு வந்து கன்னுக்கு வந்து இந்த சைடு பார்த்த மாதிரி வரப்போகுது. இதுக்கு வந்து கன்னு வந்து ரைட் சைடு கொடுத்துட்டோம். டேங்குக்கு வந்து இங்க கொடுத்துட்டோம் பாருங்க. இது வந்து நார்மல் வெஸ்டர்ன் தான். அதே மாதிரி தாங்க தரையில இருந்து ஒரு 5 இன்ச்சு விட்டு ஒரு 20 இன்ச்சு வச்சு கட்டிங் போட்டுட்டோம். இதோ பாருங்க, எல்லு போட்டு தான் நம்ம தூக்கிறோம்.
தரையில் 5 இன்ச்சு வச்சோம் இல்லையா, அதுல இருந்து ஒரு 2.5 அடி வைக்கணுங்க இந்த டேப் பாயிண்ட்டுக்கு.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டேங்குக்கு வந்து நார்மல் வெஸ்டர்ன் இருந்தா தரையில இருந்து 5 இன்ச்சு வச்சு அந்த 5 இன்ச்சுல இருந்து 3 அடி கொடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்குங்க. இதுவே வந்து நம்ம அப்படியே அத்தாச்சி டேங்க் வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வச்சிட்டோம்னா இருந்தா அப்படியே டீயை போட்டு கீழே இந்த 5 இன்ச்சு வைக்கிறோம் இல்லையா, அதுல இருந்து ஒரு அடி வச்சாலே போதுங்க, கரெக்டா இருக்கும்.
இந்த மாதிரி electrical பிளம்பிங் சம்மந்தப்பட்ட வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போதாங்க நம்ம வீடியோ உடனுக்கு உடனே உங்களுக்கு தெரிய வரும்.